வணக்கம். விதியை மாற்றும் திருநாள் தை அமாவாசை. விவரங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வந்து சேரும். சரி, விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது விதியை மதியனால் வெல்லலாம் அப்படிங்கிறதான் அதற்கு உண்மையான பழமொழி. அதாவது மதியன்னா மதி என்கிற சந்திரனை தலையில் சூடி இருக்கின்ற சிவபெருமான். சிவபெருமானால் மட்டுமே நம்மளுடைய விதியை மாற்றம் வல்லமை அவருக்கு மட்டுமே உண்டு அப்படிங்கிறத அந்த பழமொழியின் உண்மையான அர்த்தம். சரி, இதற்கு உதாரணமாக ஒரு சம்பவத்தை சொல்ல போகின்றேன். அதாவது பதினாறு வயதில் மார்க்கண்டேயனுக்கு மரணம் என்று விதிக்கப்பட்டிருந்தது. அதன்படி பதினாறு வயதில் ஆன உடனே யமன் துரத்தும் போது அமிர்தகடேஸ்வரர் என்ற சிவலிங்கத்தை போய் அவன் கட்டி கொண்டான், அணைத்து கொண்டான். அப்ப சிவனின் திருவடி யமனை மிதித்து தள்ளியது. நீ என்றும் பதினாறாக இருப்பாய் என்று ஆசியும் வழங்கினார் சிவபெருமான். சாகா வரத்தை வழங்கினார். இதுதான் இறைவனை சரணாகதி அடைந்தால் என்றும் நம்மளுடைய விதியை மாற்றும் வல்லமை அவருக்கு மட்டுமே உண்டு என்பதை நிரூபிக்கும் ஒரு சம்பவம். இந்த சம்பவம் நிகழ்ந்தது தை அமாவாசை அன்று. இதே மாதிரி ஆஹ் சுப்பிரமணிய பட்டர் அப்படிங்கிற ஒரு பக்தர், அபிராமி அன்னையின் பக்தர், தன்னுடைய பரவச நிலையில சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியாக வந்த மன்னர் தன்னை அவமதித்ததாக எண்ணி அவருக்கு ஒரு கேள்வி எழுப்பினார், இன்றைக்கு என்ன திதி என்று. அதற்கு பரவச நிலையில் இருந்த பட்டர் இன்றைக்கு பௌர்ணமி திதி என்று கூறிவிட்டார். அன்றைக்கு தை அமாவாசை. ஆனால் அதனால் இன்றைக்கு இது கூட தெரியவில்லையா என்று மன்னர் அவருக்கு தண்டனை வழங்கினார். அபிராமி அன்னையிடம் இவர் முறையிட்ட போது அன்னை தன்னுடைய காதணியை கழட்டி வானில் வீச அது பௌர்ணமி நிலவாக மாறியது. இந்த சம்பவம் நிகழ்ந்ததும் தை அமாவாசை அன்றுதான். நன்றி, வணக்கம்.